திரு ரவிச்சந்திரன், பிரதமர் மீதான பிரதமருடைய பேச்சு என்பது வெறுப்பை விதைக்கின்ற வகையிலே இருக்கிறது, இது முதல் முறை அல்ல என்கிற ஒரு குற்றச்சாட்டை ஒரு பக்கம் வைக்கிறார்கள்.
சுமோ
ஒரு பதி ப பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் புகார் கொடுத்த பிறகு தேர்தல் ஆணையம் ரெண்டு பேருக்குமே நோட்டீஸ் அனுப்புது. ராகுல் காந்திக்கும் அனுப்புறாரு அனுப்புறாங்க, பிரதமருக்கும் அனுப்புறாங்க. இங்கே தான் அது பாரபட்சமாக செயல்படுகிறது, ஒருதலை பட்சமாக செயல்படுது அப்படிங்கிறது.
அதுக்கு மட்டும் இல்லை, சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னதுக்கும் அதே மாதிரியே பல பேர் புகார் கொடுத்ததுக்கப்புறம் தான் எடுத்திருக்காங்க. எதை சுவமோட்டோவாக எடுக்கணும், எதை வந்து நேரடியாக எடுக்கணுங்கிறது நீதிபதியுடைய தனிப்பட்ட ஒரு உரிமை.
அது அவங்க ரைட்ஸு.
இப்போ குற்றச்சாட்டு என்ன, மூணு பேரில் ஒருத்தர் நீதிபதியாக இருந்திருக்கணும்னு நீதிபதி நீதிமன்றம் ஒரு கருத்தை தெரிவிச்சு, உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தை தெரிவித்து விட்டு அடுத்த வரி ரொம்ப முக்கியம்.
உச்சநீதிமன்றம்
இது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லிட்டு விடுற விஷயம் இல்லை. அடுத்த வரி என்னன்னு கேட்டால், இதை பாராளுமன்றம் பரிசீலிக்கலாம், அப்படி தான் அதால் சொல்ல முடியும், அப்படி தான் சொல்லிச்சு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்தியா சுதந்திரம் பெற்றதிலிருந்து ஒரு தேர்தல் ஆணையர் தான் இருந்துட்டு இருந்தார். டிஎன் சேஷன் ஐயா வந்ததுக்கப்புறம் அவரை தாங்க முடியாமல் ரெண்டு பேரை வச்சு நியூட்ரல் பண்ணணும்னு நம்ம நினச்சோம். சரி, மூணு பேர் இருந்தால் ரெண்டு பேர் ஒரு மாதிரி கருத்து சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் மோடிக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, ஒருத்தர் எதிர்கருத்து சொல்லுவாங்க, அதனால் அந்த இதுவே தப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் தொண்ணூற்றி ஒம்பது உச்சநீதிமன்ற வழக்குகளில் மூணு அஞ்சு ஏழுன்னு தான் உட்காருவாங்க. எப்படியும் ஒத்தப்பட போகிறோம். அப்போ அங்கேயும் போய் அவங்கக்கிட்ட நம்ம வந்து சண்டை போட போகிறோமா? நீங்கள் ரெண்டு பேர் இப்படி சொல்லியிருக்காங்க, அவங்களாம் மோடிக்கு பக்கத்து வீட்டுக்காரரு, இவர் வந்து எதிர்த்து வீட்டுக்காரர், அப்படிலாம் பேச போகிறோமா? நீதிமன்றமாக இருக்கட்டும், தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், ஆளுநராக இருக்கட்டும், இல்லை இல்லை
நீதிமன்றத்தினுடைய உத்தரவோ தீர்ப்பை பற்றி இப்போ நம்ம பேசலை, நம்ம பேச பேசிட்டு இருக்கிறது தேர்தல் ஆணையத்தை பற்றி.
நீதிமன்றம் ஒரு ஆளாக இருந்திருந்தால், இந்த மூணுத்தில் ஒருத்தரை நீதிமன்றம் நியமித்திருந்தால், அவர் வந்து உட்கார்ந்திருந்தால் இது வந்து எல்லாமே நல்லா நடந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறதாக இருந்தால், என்னுடைய கேள்வி, ஒரு நீதிமன்றமே அப்படி தான் செயல்படும்.
இல்லை, சந்தேகத்துக்கு இடமில்லாமல் செயல்பட்டு போயிடலாம்ல, அதுக்கு அது அந்த இடத்த சொல்ல வராங்க.
மூணு பேர் ஐந்து ஆ அப்போ நான் அப்போ நாம் என்ன பண்ணணும்? நீதிமன்றத்துக்கிட்ட போய் இன்னொரு கேள்வி என்ன கேட்கணும்? ஐயா, உங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மட்டும் கொலிஜியமில் வந்து நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்கன்னு சொல்கிறீங்களே, அது நாங்கள் மக்கள் பிரதிநிதியாச்சே, நாங்கள் மக்களால் வாக்களிக்கப்பட்டு வென்ற வந்தவங்களாச்சே, கிட்டத்தட்ட முந்நூற்றி மூணு பேர் உட்காந்துருக்கோமே, நானூற்றி நாலு பேர் உட்கார போகிறோமே, நாங்கள் வந்து அதிலிருந்து வரணும் அப்படின்னு சொன்னால் நீதிமன்றம் அதை இன்று வரைக்கும் ஏற்கலை. இது வந்து ஒரு பாடி, ஒரு என்டிட்டி தன்னுடைய முடிவுகளை தான் எடுக்கின்றதுங்கிற அடிப்படையில் நம்ம பார்க்கணும். இப்போ கேள்வி என்ன, விவிபேடின் மேலே எனக்கு சந்தேகம் இருக்குது, அதை உடனே நீதிமன்றம் ஒத்துக்குச்சு. அப்படி கிடையாது. ஒரு கேஸ் வருது, அதில் வந்து இந்த மைக்ரோ கண்ட்ரோலரில் அது ஒரு அக்னாஸ்டிக்கு, அதுக்கு வந்து எந்த ஒரு மூளையும் கிடையாது, அதுக்கு ஒரு முறை தான் நீங்கள் ப்ரோக்ராமிங் பண்ண முடியும், மூணு முறையெல்லாம் ப்ரோக்ராம் பண்ண முடியாது, மாற்றி மாற்றி பண்ண முடியாது. இது அத்தனையும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நீதிமன்றம் சொன்னாலும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கா, அப்போ அந்த இடத்துல ஒரு ஸ்க்ரீனில் காட்டலாம், பண்ணலாம். விவிபேட்டில் காட்டினாங்க, போட்ட உடனே நம்ம பார்த்துக்க முடியும், போட்ட உடனே நம்ம பார்த்துக்க முடியும். இல்லை இல்லைங்க, அது வந்து ரெசிப்டாக வரணும், என் கைக்கு வரணும், நான் தூக்கி டப்பாவில் போடணும், அதை திருப்பி ஒருத்தர் உட்காந்து எண்ணணும்.
ரிசிப்டாக வந்தால் போதும், இவருக்கு ஓட்டு போட்டோங்கிறது உறுதியானா போதும், அவ்வளவுதான்.
ஆ இல்லை உறுதியானா போகிறோம்.
சீட்டு வேணும்னா யாரும் கேட்கல.
ஆனால் இதை வந்து ஒரு டப்பாவில் போடணும், அதை வந்து நாங்கள் உட்காந்து பத்து நாள் எண்ணணும், நாற்பத்தைந்து நாள் வா காத்து கொண்டிருந்த எங்களால் ஐம்பத்தி அஞ்சு நாள்.
முதல் தேர்தல் எத்தனை மாதம் நடந்துச்சு?
இங்கே பாருங்கள், அப்படி பார்த்தா ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வாங்க, ரொம்ப சீரியஸாக எல்லா மொத்தத்துக்கும் வந்து நாலு ஃபேஸ்லேயோ அஞ்சு ஃபேஸ்லேயோ முடிஞ்சு போயிடும்.
அஞ்சு தொகுதி இருக்கிற ஜம்மு காஷ்மீரில் அஞ்சு கட்டமாக தேர்தல் நடத்துவோம்.
அது அது இந்த விவாத பொருள் இல்லை.
எண்பது தொகுதி இருக்கிறதுல எழுபது கட்டமாக உத்தரப்பிரதேசத்துக்கு தேர்தல் நடத்துவோம்.
எதுக்கு நீங்கள் ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும் அப்படி போகிறீங்க? அப்படி ஜம்மு காஷ்மீருக்கு நீங்கள் அப்படி போகிறத
பக்கத்தில் இருக்கு ஆ தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக நடத்தலாம்ல, அது போல மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் நடத்தலாம்ல.
இந்த பாருங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரே நாளில் நடத்துறது வந்து தமிழ்நாட்டில் அமைதி பூங்காவாக இருக்கிறதுனால, ஓகேவா? எங்கிட்ட நீங்கள் வேறு விதமாக கேட்டிங்கன்னா ரெண்டு நாள் நடத்தினா கள்ள ஓட்டு வந்துடும்ன்றதுனால ஒரே நாளில் நடத்துகிறோம்னு நான் ஒரு கருத்தையும் சொல்லுவேன், அது வேறு விஷயம். இப்போது ஜம்மு அண்ட் காஷ்மீருங்கிறது ஒரு பிரதேசம், அங்கே வந்து எப்படி நடத்தணுங்கிறத வந்து தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணுது. சத்தீஸ்கரில் எத்தனை தொகுதி இருந்தது, ராஜஸ்தான்லேயும் மத்திய பிரதேஷ்லேயும் எத்தனை தொகுதி இருந்தது, சத்தீஸ்கர்ல ஏன் மூணு மூணு ரெண்டு தேர்தலாக நடந்தது போன முறை நடக்கும்போது? இது எல்லாமே ஒரு தேர்தல் ஆணையம் எங்கிட்ட நீ ஒரு கட்டுப்பாடில் கொடுத்துருக்க, தேர்தலை ஜனநாயக ரீதியாக நடத்தணும், அதை நடத்துறதுக்கு எனக்கு இப்படி இப்படி வேணும்னு சொல்கிற விஷயம் தானே ஒழிய அதில் நீங்கள் வந்து மூக்கு நுழைக்கிற விஷயம் அல்ல. நம்பர் ஒன்.
தேர்தல் தேர்தல் தேதி அறிவிப்பிலிருந்து தேர்தல் அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தேர்தல் ஆணையர்கள் நியமனத்திலிருந்து தேர்தல் தேதி அறிவிப்பிலிருந்து இப்போதைக்கு பிரதமருடைய பேச்சாக தொடங்கி தேர்தல் ஆணையத்துடைய ஒவ்வொரு கட்டத்திலும், உடனடியே சொல்லலை, ஒவ்வொரு கட்டத்திலையும் தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு சந்தேகத்துக்குள்ளதாகவே இருக்கிறதுன்னு சொல்றாங்க.
ம் ஆ நீங்கள் சந்தேகப்படுங்கிறேன், இதுக்கு உரியதாக என்ன?
அதுல அடிப்படை முகாந்திரம் இருக்கா இல்லையா?
அவர் இல்லைங்க, மோடி வந்து இந்தியா பூரா போகிறதுக்காகவே இவங்க தேதிகளை குறித்தார்கள் வச்சுப்போம். மக்கள் வெறுக்கின்ற தலைவர் அல்லவா மோடி? ஓட்டு போடுறது ம மக்கள் தானே, தேர்தல் ஆணையமோ மோடியோ இல்லையே. அப்போ வாக்கில் அவங்க குத்துவாங்கல்ல. ஸோ நீங்கள் சந்தேகப்படுங்க, அவர் வந்து இவ்வளோ நாள் போகணுங்கிறதுக்காக தான் ஐயா பண்ணாங்க, அவர் ஐந்து நாட்கள் ஜம்மு காஷ்மீரில் போகணுங்கிறதுக்காக தான் அதை பண்ணாங்கன்னு சந்தேகப்படுங்க. யார் வேணாங்கிறா? ஓட்டு போடுவது மக்கள்.
இல்ல அந்த சந்தேகத்தில் அடிப்படை முகாந்திரம் இருக்கா இல்ல சும்மா கண்ணை மூடிட்டு சந்தேகப்படுறாங்களா?
எல்லா சந்தேகத்திலையும் முகாந்திரம் இருக்கும். கண்ணை மூடிக்கிறதும் கண்ணை திறந்துக்கிறதும் கொஸ்டின் எழுப்புறதுக்கு முன்னாடி, கொஸ்டின் வந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய விஷயம்.
கேள்வி கேள்வி வந்தா கண்ணை முழிச்சுக்கலாம்.
ஒன்றுமே வேண்டாம், தெலுங்கானா எடுத்துக்கோங்க. தெலுங்கானால வந்து பிஜேபி வளர்ந்து வந்துச்சு, போன உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிச்சிருச்சு. எங்களால் பண்ணியிருக்க முடியாதா? தெலுங்கானாவில் வந்து எல்லாருமே பிஆர்எஸ் மேலே இருக்கிற கோபத்தில் பிஜேபி குத்திட்டாங்கன்னு சொல்ல முடியாதா? ஒரு யார் கேள்வி கேட்டிருக்க முடியும்? அங்கே நேர்மையாக தேர்தல் நடந்ததுனால தான் காங்கிரஸால் அங்கே ஆட்சி அமைக்கவே முடிந்தது. அப்படித்தான் இந்தியா பூரா தேர்தல் நடக்குது.
சரி
இன்னொன்று நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, மக்கள் ஓட்டு போட்டு தான் யாராக இருந்தாலும் வெற்றி பெறுறாங்க. மோடி அவர்களுக்கு நீங்கள் எத்தனையோ நாட்கள் கொடுத்தாலும், பல நாட்கள் கொடுத்தாலும் அவர் வந்து மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருந்தால்தான் நானூற்றி நாலு சீட்டுக்கு வந்து உட்கார முடியுமே ஒழிய, இல்லைன்னா அவரும் நாற்பத்தி நாலு சீட்டில் தான் வந்து உட்காரணும்.
சரி சரி, மக்கள் நம்பிக்கை யார் பெறுவார்னு பார்ப்போம். தொடர்ந்து இல்லை நம்ம அடுத்த சுற்றுல பேசலாம். திரு ராஜகம்பீரன், இல்ல திரு ராஜகம்பீரன் இல்ல நான் அடுத்து பேசலாம் சார், உங்களுக்கு நேரம் இருக்கு.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன், வெறுப்பு வெறுப்பு கருத்தை பற்றி வெறுப்பு கருத்தை பற்றி நீங்கள் ஒரு பேசுவதற்கு அனுமதித்தீங்க.
அது இந்த இதுக்குள்ளே இல்லைனாலும் தேர்தல் ஆணையத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டதுனால நீங்கள் அனுமதிச்சிங்க. நான் என்ன கேட்குறேன், ராகுல் காந்தி ஐயா வெறுப்பு அரசியல் பேசலையா? பாரத மாதான்னு ஒருத்தர் இல்லவே இல்லைன்ட்டாரு. ஒரு மத்திய பிரதேஷ் தேர்தலில் பாரத மாதான்னு ஒருத்தர் இல்லைன்ட்டாரு.
எப்போ சொன்னார், எங்கே சொன்னார்?
அப்புறம் ப்ராபப்ளி அவருக்கு ஏதாவது கோச்சிங்லாம் எடுத்தாங்க, அப்படிலாம் பேசினா பிரச்சனை ஆகிடும்னு அதுக்கப்புறம் அவர் வந்து பேசுறதை நிறுத்திட்டார். அதோட நிறுத்திக்காம ஜித்னா ஆபாதி உத்னா ஹக் அப்படிங்கிற மேட்ரை இந்த
இல்ல மைக் ஆன் பண்ணுங்க, மைக்
இல்லை தமிழில்
எத்தனை
ஆன் பண்ணுங்க முதல்ல.
சொல்லிருங்க, அது புரியாது எனக்கு, புரியலை.
இந்த பாருங்க, எவ்வளவு அபலையோ
பச்சை போய் இவருக்கு
ம் ம்
அவ்வளவு உரிமை, எவ்வளவு தாழ்த்தப்பட்டவனோ அவ்வளவு உரிமை அப்படின்னு அதுக்கு நிறைய வரிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டார். இப்படி தான் நான் ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டார். ஆனால் இப்போ என்ன விளக்கம் கொடுக்குறாரு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சாதி கணக்கீடு பண்ணுவோம், பண்ணிட்டோமா? இப்போ வந்து எக்கனாமிக் சர்வே பண்ணுவோம், பண்ணிட்டோமா? அவ்வளோதான், தெரிஞ்சுப்போம், அதுக்கப்புறம்லாம் ஒன்றும் பண்ண மாட்டோம்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பேசுகின்றவர்கள் சாதாரணமாக பேசினாலே இது வெறுப்பு அரசியல் தான். வெளிநாட்டில் போய் இந்தியாவை அவமானப்படுத்தி பேசுகின்ற வேலையெல்லாம்
இல்லை இல்லை மக்கள் பார்வைக்கும் உங்கள் பார்வைக்கும் நீங்கள் இருக்கிற ஐந்து ஐந்து கருத்தாளர்களுடைய கவனத்திற்குமே ராகுல் காந்தி பேசிய பேச்சும் இங்கே ஊடகங்களில் வந்திருக்கு, மக்கள் பார்த்துருக்காங்க.
வந்திருக்கு, விமர்சிக்கப்படலை, விவாதிக்கப்படலை, நாலு நாளாக பேசப்படலை, நாலு நாளாக பேச நாலு நாளாக பேசப்படலை.
திரு பிரதமர் NarendraModi அவர்கள் பேசியதும் மக்கள் பார்வைக்கு வந்திருக்கு. எது பேச்சு, எந்த பேச்சு எப்படி இருந்ததுங்கிறது மக்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
சொல்லுங்க, அது சர்ச்சையான கருத்து இல்ல. ராகுல் காந்தி பேசியது சர்ச்சையான கருத்து இல்ல, நேரடியாக ஒரு மதத்தை சார்ந்து குறிக்கல, அதனால அது சர்ச்சையாக்கப்படல, இது
சரி,
பாரத மாதாவை சந்தேகப்பட்டுட்டு அதுல மதம் என்ன
இன்றைக்கு விவாதிக்கப்படல.
எப்பங்க அது எப்ப
வேண்டி
நேரடியாக இந்திய நாட்டு
பேசுனது? நீங்க மத்திய
கிடக்கு, சாதி என்ன வேண்டி கிடக்கு?
பிரதமர் அவர்கள் இங்க
பிரதேசங்கிறீங்க, அப்புறம்
போய்ங்க.
இந்த
பாருங்க, எண்பது
அப்புறம்
பாரத மாதா
பாருங்க பாருங்க பாருங்க
சரி
தேசத்தின் இந்த
யாரும் சந்தேகப்படல
ஒரு பேச்சு பேசினான்னு சொல்றீங்க,
தேசத்தின் தாயை பற்றி
ஐயா.
எண்பத்தி எட்டு
பேசிட்டு
அதுக்கப்புறம் அவர் மறுபரிசீலனை பண்ணிட்டான்னு சொல்றீங்க,
முறை
எது
அப்புறம்
எண்பத்தி எட்டு முறை என்னை
பேசுறேன்?
பேசுறதுக்கு என்ன இருக்கு அதுல?
தாக்கி
பேசிட்டு இருக்க
எங்க
பேசினார்கள் சொன்னது யாரு?
பேசுறதுக்கு என்ன இருக்கு அதுல?
எதுக்கு இவர் குறுக்கிடுறாரு?
எண்பத்தி
பேச வேண்டிய
இப்ப எதுக்கு இவர்
எட்டு சார். நீங்க
தேவையே நம்ம பேசலாம்.
குறுக்கிடுறாரு?
நீங்க நீங்க ராகுல்
இப்ப தேவையில்லாம
இல்ல ரெண்டு பேருமே அமைதியா இருங்க.
காந்தி அவர்கள் பத்தி
ஏன் குறுக்கிடுறாரு?
இல்ல ரெண்டு, அவர்
இல்ல இல்ல நீங்க ராகுல் காந்தி பத்தி
இவர் ஏன் பேசிக்கிட்டே இருக்காரு?
காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி
பேசும்போது நான் குறுக்கிடல
நான் தொடர்ந்து
தொடர்பாளர்,
சார். நான்
பேசுவேன், இவர் எதுக்கு
காங்கிரஸ் கட்சியினுடைய
நான்
பேசிட்டு இருக்காரு?
செய்தி தொடர்பாளர்,
பேசுவேன் சார். நான் சார் நான் காங்கிரஸ்
என்னுடைய டர்ன்ல இவர் எதுக்கு
காங்கிரசினுடைய
கட்சி செய்தி தொடர்பாளர்,
பேசுறாரு?
தலைவரை பேசுறப்ப அவர் மறுத்து
நான்
இப்பதானே புரட்சி
பேசுறாரு.
பேசுவேன்
ரெண்டு பேருமே
கவிதாசனுக்கு
சார்.
அமைதியா இருங்க,
நான் அவர் அவர் நான் பேசும்போது பேசினாரு, நான்
லெக்சர் எடுத்தாரு, இவர் ஏன் பேசுறாரு?
ரெண்டு பேருமே
பேசுவேங்க,
நான் நான் பேசுற
அமைதியா இருங்க சார்.
நான் பேசுவேன், நீங்க நான் பேசுவேன்.
நேரத்தில் நீங்க ஏன் பேசுறீங்க?
நீங்க ராகுல் காந்தி பத்தி பேசுனீங்கன்னா நான் கண்டிப்பா பதில் அளிப்பேன்.
ஓ அப்படியா? அப்ப சொல்லிருங்க, நான் பேசும்போதெல்லாம் ஓ அவர் பேசுவாரா, இந்த அண்ணாத்தை படத்துல வருமே நீ வந்து இதுவா அப்படின்ற உடனே
ஆமா ஆமா, ராகுல் காந்தியை பத்தி பேசினால் கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நான் பதிலளிப்பேன், அதுல
சரி
சந்தேகப்பட்டு பேச.
மாற்று கருத்தே இல்ல.
சார், ரெண்டு பேரும் இப்ராஹிம் அமைதி, ரெண்டு பேர் ரெண்டு பேருமே அமைதியா இருங்க.
இங்க பாருங்க, அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, இதை பற்றி பேசினால் அவர் குறுக்கிடுவார்னு சொல்லுங்க.
நான் முன்னாடியே அடுத்த அடுத்த கருத்தாளருக்கு போயிட்டேன், நீங்க தொடர்ந்து பேசி. திரு ராஜகம்பீரன், திரு ராஜகம்பீரன் இருங்க இருங்க சார்.
இந்த பாருங்க, பாரத மாதா என்று ஒருவர் இல்லை என்று சொன்னார் ராகுல் காந்தி.
உங்க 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 நேரம் முடிஞ்சிட்டு. திரு ரவிச்சந்திரன் நீங்க குறுக்கிறீங்க.
நண்பர்களுடைய பணக்கார நண்பர்களை பற்றி தான் அவர் பேசுகிறார்.
நான் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, கார்ப்பரேட்டுகளுக்கு நீங்கள் கடன் தள்ளுபடி கொடுத்தீங்கல்ல, அதை பெற்று நான் வந்து அந்த க மக்களுக்கு நான் அனைத்து மக்களுக்கும் பகிர்ந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு.
இங்க இருக்க ஏழை மக்களை பற்றி அல்ல.
அதை சொன்னதற்கு பிறகு இந்த சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி பொதுமக்கள்கிட்ட பிடுங்கி கொடுத்துருவாங்கன்னு திசை திருப்புறாங்க. கார்ப்பரேட்டுகளுக்கு நீங்கள் வரிச்சலுகை காட்டுகிறீர்கள், கார்ப்பரேட்டுக்கான அரசாக இது இருக்கிறது, அதை சொன்னால் நீங்கள் திசை திருப்புகிறீர்கள், வேறு மாதிரியான குற்றச்சாட்டை, தவறான குற்றச்சாட்டை, அவதூறுகளை பரப்புகிறீர்கள் சொல்றாங்க.
பதினாறு லட்சம் கோடி இருக்குன்னு அவர் சொல்றாரு, தள்ளுபடி செய்ததா சொல்றாரு. நூற்றி நாற்பது கோடி இந்திய மக்கள் எல்லாருக்கும் தெரியும். பிரித்து கொடுத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும், கணக்கு போட்டால் தெரியும்.
ஆனால் அது தள்ளுபடிங்கிற கேள்வி இல்லை. அதுக்கு நாங்கள் எத்தனையோ முறை விளக்கம் கொடுத்தாச்சு. அந்த திசை திருப்பலுக்குள்ளே வராமல் நான் வேற முக்கியமாக பேசின நிறைய விஷயங்களுக்குள்ளே வந்துடுறேன்.
ரொம்ப நேரம் குறைவு, ஏன்னா ரெண்டாவது கட்டம்
செப்ட பத்து நிமிடம் மனுஷபுத்திரன் ஐயா பிரேக்குக்கு அப்புறம் இப்போ பேசியிருக்காரு பேசியிருக்காரு செப்டம்பர் மாதம் காஷ்மீரில் தேர்தல் நடக்க போகுதுங்கிறத தேர்தல் ஆணையத்தை உச்சநீதிமன்றம்கிட்ட சொல்லியாச்சு.
பத்து நிமிஷம் பேசலாரா? சரி.
அதுபடி அது நடக்க போகிறது. ரெண்டாவது முக்கியம் என்னென்னா, இப்போ
இல்லை சார், ஆந்திராவில் சட்டப்பேரவை தேர்தல் சேர்ந்து நடக்குது, குறைந்த எண்ணிக்கை தான் அங்கே சட்டப்பேரவை தொகுதிகள், சேர்த்து நடத்திடலாம்.
எங்க இதைத்தானேங்க நாங்கள் சொன்னோம்.
ம்
நான் கிட்டத்தட்ட பதினாலு மாநிலங்களில் சேர்ந்து தான் நடக்குது, சேர்ந்தே நடத்திடுவோன்னோம். இல்லை இல்லை எங்களுக்கு ஆட்சி போயிடும், இன்னும் ரெண்டு வருஷம் வேலை இருக்குது அப்படின்னு நீங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சட்டப்பேரவை தேர்தலையும் மக்களவை தேர்தலையும் காஷ்மீரில் நடத்த முடியாத இந்த அரசு எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தலை மட்டும் நீங்கள் நடத்திடுவீங்கன்னு சொல்றீங்க?
ஆமாம், அது அது அதாவது ஒரு இல்லை ஒரு பெரிய திருடனை இப்படி, அதாவது வேணாம் அந்த விதத்துக்குள்ளே போயிட்டா அது மத பிரச்சாரம் ஆகிடும்.
அப்போ என்ன நோக்கம் அது? சரி, கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்துங்க.
காஷ்மீரை காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அதை கையாள வேண்டிய அவசியம் இருக்குது. அது இந்திய நாட்டில் தான் இருந்ததுன்னு இன்றைக்கி சொல்கிறீங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா தொண்ணூறு, எனக்கு தெரியுங்க, எங்கள் பாரத மாதாவுடைய ஒரு மாநிலங்க, எங்களுக்கு தெரியும்.
இன்னைக்கு இல்லைங்க, அப்பையிலேருந்து இருக்கு. ம் இல்லை, நீங்கள் சேர்த்துட்டேன் சேர்த்துட்டேன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு தான் சேர்த்தீங்களா காஷ்மீரை?
இல்லைங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் ஏங்க என்ன பேச நீங்கள் சொன்னது, அவர் சொன்னது என்னன்னா, ஒரு நிமிஷம் கேளுங்க ஐயா.
இல்லை, தவறான ஒரு கருத்தை கருத்தோட்டத்தை. ஆமாம் சார், சார் காஷ்மீரை நாங்கள் சேர்த்துட்டோம்னு சொல்கிறது எப்படி சார்?
நீங்கள் திசை திருப்புறீங்க, நான் விளக்கம் கொடு, நீங்கள் முடிங்க, நான் அப்புறம் பேசுகிறேன் சொல்கிறேன்.
நான் திசை திருப்பல, நீங்கள் சொன்னதை நான் சொல்கிறேன். சரியா சொல்லுங்க, சரியா சொல்லுங்க.
காஷ்மீர் இப்போவா வந்தது, எப்போலேருந்தோ எங்ககிட்ட தானே இருந்ததுன்னு கருத்து சொன்னாரா இல்லையா? அதைத்தானே நீங்கள் வேறு விதமாக சொல்கிறீங்க. நாங்களும் அதைத்தான் ரொம்ப நாளாக சொல்கிறோம்.
அதான உண்மை.
ஆனால் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் தலைவர்கள் என்ன பேசினாங்க காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத முடிஞ்சிச்சுன்னா நேரம் இருந்தால் போய் போட்டு பார்த்துக்கோங்க. ஐநூற்றி நாற்பத்தி மூணு சமஸ்தானம் இருந்தது, ஐநூறு சமஸ்தானங்கள் இருந்தது. இந்தியா வந்து இப்படி இப்படி பிரிஞ்சிருந்ததுங்கிறதெல்லாம் எங்களுக்கும் தெரியும், சரித்திர பாடத்தில் படிச்சிருக்கோம். ஆனால் அவர்களுக்கெல்லாம் குலதெய்வமாக எது இருந்தது? பாரத மாதாங்கிறது எதனுடைய பிம்பம் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். நீங்கள் ஐநூறா இருக்கீங்களா முந்நூறா இருக்கீங்களாங்கிறது முக்கியம் இல்லை. ஐபிஎல்ல நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகலாம், இந்தியான்னு வந்தால் இதுதான் அப்படிங்கிற கதையை தான் நம்ம எடுத்து சொல்கிறோம்.
அதைத்தான் தமிழ்நாட்டிலேருந்து முப்பது கோடி முகம் முடியாதுன்னு பாரதியார் பாடினார்.
டோல்கேட்டை கொண்டு வந்தது எது எது எது?
தமிழ்நாட்டிலேருந்து அந்த குரல் வந்துச்சு. முப்பது கோடி முகம் முடியாதுன்னு தமிழ்நாட்டில் அந்த குரல் வந்துச்சு.
ஆமாம், கண்டிப்பாக வந்தது. டோல்கேட்டை கொண்டு வந்தது பிஜேபி இல்லை, டோல்கேட்டை கொண்டு வந்ததெல்லாம் காங்கிரஸ்காரர். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஏன் இப்போ டோல்கேட் வருது?
இப்போ இப்போ பேசினா அப்புறம் இப்போ அவர் பேசும்போது நான் குறுக்க வருவேன்.
சரி, அல்ல சார், அடுத்து உங்கள்கிட்ட தான் சார் வர்றேன். ம்
ஆ, அவர் பேர் நேரத்தில் பேச வேண்டும் என்கின்ற அற்புதமான கருத்தை எடுத்து சொன்னார் அல்லவா?
இல்லை, நீங்கள் சார் ஆ
அப்போ இங்கே அடுத்ததுக்கு வருவோம். இன்னொன்று என்ன சொல்கிறீங்க, அதாவது இ பே விவிபேடை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன சொல்கிறோம் ஐயா, கம்ப்யூட்டர் வங்கியில் வரும்பொழுது நாலு வருடங்கள் கம்ப்யூட்டரும் இருந்தது, லெட்ஜரும் இருந்தது. ஏன்னா வங்கிகளுக்கு நம்பிக்கை இல்லை, மக்களுடைய பணம் இருக்கிற ஒரு இடம்ங்கிறதுக்காக இருந்தது. இன்றைக்கி போய் நீங்கள் அவங்கக்கிட்ட புக்கை கொடுத்து எழுத சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எழுத மாட்டாங்க. என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, அதுக்கு மட்டும் நீங்கள் யார்கிட்ட வேணாலும் பதில் வாங்கிக்கோங்க. இடைத்தேர்தலில் இந்தியாவில் மட்டும் எப்படி ஆளுங்கட்சி மட்டும் ஜெயிக்குது, அதற்கான காரண காரணியங்கள் என்ன? நம்பர் ஒன், இடைத்தேர்தலில் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி மட்டும் எப்படி ஜெயிக்குது, அதற்கான காரண காரணியங்கள் என்ன?
எந்த ஆளுங்கட்சி சொல்கிறீங்க? அதான் ம் வேற கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்கள்ல அது போல இல்லையா?
இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான்.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் அப்படி இருக்கா? வேற எந்த மாநிலத்தில் அப்படி இல்லையா?
நான் உறுதியாகவே சொல்கிறேன்,
பாஜக
ம்
ஜெயிச்சிருக்க?
நான் உறுதியாவே சொல்றேன் ஐயா.
இடைத்தேர்தல்ல பல மாநிலங்களை ஜெயிச்சிருக்கு.
நான் ஐயா நாங்க நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க அப்புறம் கூட பதில் சொல்லலாம்.
ஏங்க ஏங்க பொய் பொய்யா பேசுறீங்க?
பாஜக மாநிலங்கள்ல நடந்திருக்குன்னு சொல்றாரு.
ஏதாவது கேட்டா ஆதாரமா பேசுங்க.
இல்லைங்க
நீங்க கேட்ட உடனே சொல்லிட்டாரு அவரு.
பாஜக எந்த இடைத்தேர்தலையும் ஜெயிக்கலையா?
இல்லைங்க, அப்படி கிடையாது. நூத்துக்கு நூறு நூற்றுக்கு நூறு என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் கேள்வி.
பாஜக எந்த இடைத்தேர்தலையும் ஜெயிக்கலையா? ஒரு ஆதாரமே இல்லாத ஒரு விஷயங்களை அடுக்கடுக்கா சொல்லிட்டு இருக்காரு.
நூற்றுக்கு நூறு இடைத்தேர்தல்ல ஐயா நான்
ஒரு அளவு பண்றீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டுல சட்டப்பேரவைக்கு இடைத்தேர்தல் நடந்துச்சு.
இடைத்தேர்தல்ல பாஜக எங்கேயுமே ஜெயிக்கல இந்தியாவுல.
அதுல அத்தனை இடங்கள்லயும் ஆளுங்கட்சி ஜெயிச்சுதான்.
இங்க பாருங்க, ஒரே ஒரு நிமிஷம், நான் இடைத்தேர்தலை பற்றி பேசுறேன்.
இடைத்தேர்தலாம் சொல்றேன்.
இர இரண்டாயிரத்தி பத் பத்தொன்பதுல நடந்தது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மக்களவை தேர்தலோட இடைத்தேர்தல் நடந்துச்சுல்ல, அந்த இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சியே வெற்றி பெற்றுச்சாங்க அனைத்து தொகுதியிலையும்.
பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத் கேள்வி முடிஞ்சா?
முடிஞ்சுச்சு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி ரெண்டு தொகுதிக்கு தேர்தல் நடந்தது. அதுல பதினெட்டு தொகுதி அதிமுக ஜெயிச்ச தொகுதி. ஆனால் ரிசல்ட் எப்படி வந்ததுன்னா ஒன்பது ஒன்பது பதிமூணு ஒன்பதுன்னு வந்தது. அதோட நீங்க புரிஞ்சுக்கோங்க. இடைத்தேர்தல் என்று ஒன்று நடந்தால் இந்தியாவில் நூ
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னீங்க ஆளுங்கட்சியே வெற்றி பெறுகிறது அப்படின்னு. ஆனால் ரெண்டு மூணு அதாவது இந்த கடந்த தேர்தல் நடந்ததை நான் சுட்டி
ஏதாவது ஒரு பேச்சுல நில்லுங்க, ஏதாவது ஒரு
நீங்க
காட்டுறேன். நம்ம
பேச்சுல
நீங்க நீங்க அதைத்தான் இல்ல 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 இன்னும் ஒரு கேள்வி இருக்கு.
தொடர்ந்து பேசலாம். திரு ராஜகம்பீரன். ம் ம்
நீங்க அதைத்தான் முன்னுதாரணமா எடுத்துக்கணும்னா நான் மக்களின் பார்வையில விட்டுறேன்.
கோமாளித்தனமா இருக்குங்க.
மக்கள் பார்வையை விட்டுருவோம். அடுத்த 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 விருந்தினருக்கு வழி விட்டுருவோம்.
இல்ல விட்டுறல. ஒண்ணு ஒரு கேள்வி இருக்கு, இன்னும் ஒரே ஒரு கேள்வி இருக்கு.
அடுத்த அடுத்த கருத்தாளருக்கு வழி விட்டுருவோம்.
அது என்னங்க, உள்ளாட்சி தேர்தலில் வாக்கு சீட்டு தானே நடக்குது, அங்க மட்டும் ஏன் திமுக மட்டும் எப்படி இருபது வருஷமா ஜெயிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற கேள்வியும் கேட்டுக்கோங்க.
சார் அது ஒண்ணும் இல்லைங்க.
இல்ல, இந்த இந்த கேள்வி சரியா என்பது மக்கள் பார்வைக்கு இல்ல.
அவரு ஆள்
அப்படி முடிவுகள் மாறி இருக்கு.
உள்ளாட்சி தேர்தல்
நீங்க தவறா இல்ல தவறான கருத்தை பதிவு பண்றீங்க.
என்னுடைய கருத்தை நான் சொல்றேன்.
கிடையாது,
திரு ராஜகம்பீரன்.
இருங்க இருங்க. அவரு அவர் என்ன
கிடையவே கிடையாது.
சரி, ராஜகம்பீரன்.
சொல்றாருன்னா,
உள்ளாட்சி தேர்தலில் திமுக தான் வெற்றி பெறும்.
அவ்வளவுமே அவ்வளவுமே
ஒரே ஒரு வரி, ஒரே ஒரு வரி.
இல்ல இல்ல இல்ல
நாலு நாளா இந்த விவாதம் நடந்துட்டு இருக்கு. திரும்ப திரும்ப சொல்றோம், இந்த தாலி பறிக்கப்படுங்கிற அந்த பேச்சுல எந்த இடத்திலும் இஸ்லாத் சகோதரன்கிற வார்த்தை, இஸ்லாத் அல்லது முஸ்லிம்ங்கிற வார்த்தையை மோடி பயன்படுத்தவில்லை,
சரி, வேற யார சொல்லியிருக்காரு? அவங்கள நேரடியா மறைமுகமா சொல்றாங்க.
இருக்கு
யார சொல்லியிருக்காரு?
பயன்படுத்தவில்லை.
யார சொல்றாரு?
அது மக்களுக்கு சொன்னாரு,
சரி சரி,
இருக்குங்க, நேரடியா
பாமர மக்களுக்கு சொன்னாரு.
இப்ராஹிம் இப்ராஹிம்
மக்களே பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன போய் பேசுறாரு?
நீங்க எப்படி வேணாலும் கதை விடலாம், ஆனால் அவர் அப்படி பேச இல்ல.
நான் உங்கள்கிட்ட வர்றேன். இப்ராஹிம்
எண்பத்தி நாலு சீட்டு வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், நாற்பத்தி ரெண்டு தான் வருதுன்னு சொல்றாங்க. அந்த வகையில் இந்த தீர்ப்பை நான் ஏற்றுக்கிறேன்.
யாருக்கு
காங்கிரஸுக்கு தாங்க, வேற எதுக்கு?
அது தெளிவா சொல்லுங்க. ஏன்னா அவங்க எப்படி இங்க சொல்றாங்க.
என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால என்ன தப்பு இருக்கு? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் சென்சஸே எடுத்தாங்க.
நன்றி, இதுக்கு வந்துருங்க, புது விவாதத்துக்கு போயிடாதீங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் சாதி ரீதியான சென்சஸ் எடுத்தாங்க. அதை வெளியிடாமல் போனது ராகுல் காந்தி ஐயா தான். அதனால் அவர் தான் அதுக்கு வருத்தப்படணும்.
இல்ல இல்ல தவறான கருத்து. இங்க பாருங்க, நான் நேரடியா லோக்சபால வச்சிருக்கிறது.
இல்ல இல்ல நீங்க சொன்னீங்க. இல்ல இல்ல அத
நீங்க இல்ல இல்ல இல்ல
நான்
இல்ல சார், அதை நம்ம நிறைய பேசிட்டோம்.
கருத்து சொன்னார்னா,
நான் நான் அதுக்குள்ளே வரவே
ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ்
தவறான கருத்தை
இல்லை.
எடுத்தாங்க.
சொன்னார்னா நான்
பதினொன்று எடுத்தாங்க,
ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் பத்து வருஷம் இருந்தீங்களே, நீங்க என்ன பண்றீங்கன்னு
இடைமறிப்பேன். இப்பயே சொல்றேன், திரும்பி திரும்பி காஸ்ட்
எடுக்க
கேட்கறாங்கல்ல,
சென்சஸ
முடியாது, கொடுக்க முடியாது.
அதுதான். இதுக்கு வந்துருங்க
நாடாளுமன்றத்துல தர
கொடுக்க இது பாருங்க, இது
சார். இருங்க சார்,
முடியாதுன்னு
குறுக்க பேசினா தவறு.
இருங்க இருங்க,
சொன்னவரு
நீங்க
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
நாடாளுமன்றத்துல
ஒரு கேள்வி ஒரு
முடிச்சிடட்டும்
பாஜக.
பதில வச்சுட்டு பேசக்கூடாது.
முடிச்சிடட்டும். சரி
இல்ல இல்ல இங்க பாருங்க, நீங்க நீங்க வந்து
எத்தனை நீங்க
சார், நீங்க மக்கள் கருத்துக்கு
தப்ப
நான் சொன்ன
வந்துருங்க,
தவறான கருத்தை நீங்க
கருத்துக்கோ அதுக்கு
மக்கள் கருத்துக்கு வந்துருங்க
சொல்லும் போது
சம்பந்தம் இல்லை.
சார்.
மக்கள்கிட்ட விட்டுட்டு போக முடியாது.
நான் சொன்ன
சாதிவாரி
இல்ல
கருத்துக்கோ அதுக்கு
கணக்கெடுப்பு, சமூக
இல்ல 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 இல்ல
சம்பந்தம் இல்லை. அது எப்படி?
பொருளாதார கணக்கெடுப்பு நம்ம
நான் சொல்றது
அது
பேசிட்டோம் சார்.
நான்
நீங்களே வந்து நிறைய பேசிருக்கீங்க சார்.
ரெண்டு சிஎம் ரெண்டு முதலமைச்சர் ஜெயில ரெண்டு முதலமைச்சர் ஜெயில இருந்தா ரெண்டு முதலமைச்சர் ஜெயில இருந்தா தேர்தல் நடத்தக்கூடாதா?
இங்க வந்துருங்க சார், இந்த சப்ஜெக்ட்டுக்கு வாங்க சார், பாயிண்ட்டுக்கு வாங்க சார்.
நாலு பேர் இருந்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர் என்ன சுதந்திரம் வாங்கி கொடுத்து சுதந்திரம் வாங்கி கொடுத்துக்கிறதுக்காக தேர்தலுக்குள்ள போனாங்களா? சாராயம் வித்து ஒருத்தர் போனாங்க, இன்னொருத்தர் வித்து ஒன்று போனாங்க.
குற்றம் நிரூபிக்கப்பட்டு ரெண்டு பேருமே தண்டிக்கப்பட்டிருக்காங்களா?
அவர்களுக்காக தேர்தலை நடத்தணுமா?
தண்டனை குற்றவாளிகளா?
உங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
அது தண்டனை ஆயிடுச்சுல.
விசா விசாரணையினே எவ்வளவு நாள் வச்சிருப்பீங்க?
நீதிமன்றம்
எனக்கு நூடுல்ஸ் படிச்சவங்க
சாதாரண மக்கள் கேட்கறாங்களே,
இங்க பாருங்க,
வந்துச்சு.
விசாரணையினே எவ்வளவு நாள்
மக்களால்
இடி சொல்லல,
வச்சிருப்பீங்க?
தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரை சாராயம் விற்றவர்னு சொல்றது நீங்க அறிவிக்கிறீங்களே, இது எப்படி ஏத்துக்க முடியும்?
நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? எங்க நீதிமன்றம் சொன்னதுங்க.